வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே நீலகிரி எம்பியாக இருந்த ஆ ராசா அவர்களை தற்பொழுது டெல்லி சிபிஐ துறையினர் அழைத்து சென்றிருக்கிறார்கள். இதற்கு மிக முக்கியமான காரணம், கடந்த ஆட்சியில் ஆ ராசா அவர்கள் இணையமைச்சராக இருந்த பொழுது முறைகேடு செய்ததாகவும், கிட்டத்தட்ட டூ ஜி வழக்கில் ஐந்தாயிரம் கோடிக்கு மேலாக முறைகேடு செய்ததாகவும், தற்பொழுது ஏலம் விடும்பொழுது குறிப்பிட்ட நபர்களை தேர்வு செய்து ஏலத்தில் ஐயாயிரம் கோடிக்கு மேலாக, சரியாக சொல்ல வேண்டும் என்றால் ஐயாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நான்கு கோடி அரசிற்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியதன் காரணமாக ஆ ராசா, கனிமொழி, தயாநிதி மாறன் இன்னும் நான்கு பேர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் இதற்கு முக்கிய சாட்சியாக இருந்த சாதிக் பாஷா அவர்களை சிறையில் அடைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தமிழக காவல்துறையினர் செய்தனர். ஆனால் அனைத்தையும் எதிர்த்து சிபிஐ துறையினர் சாதிக் பாஷா அவர்களை பாதுகாப்பாக வைத்த நிலையில் நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்படாமல் அவரை விடுவித்தது காரணமாகத்தான் திடீரென்று வீட்டில் தற்கொலை செய்ததாக சாதிக் பாஷா அவர்களது மனைவி வாக்குமூலம் கொடுத்தார். இதனால் இவர்களது வழக்கில் எந்த ஒரு பிடிமானமும் இல்லாத காரணத்தினால் இவர்கள் வெளியே சென்றார்கள். தற்பொழுதுதான் சாதிக் பாஷா அவர்களது மனைவி கூறுகையில், எனது கணவர் தற்கொலை செய்யவில்லை என்றும், அப்பொழுது திமுக ஆட்சியில்தான் எனது கணவரை கொலை செய்தார்கள் என்றும், அதை தூக்கிட்டு தற்கொலை செய்ததாக மாற்றிவிட்டார்கள் என்றும், திடீரென்று சிபிஐ துறையினருக்கு மீண்டும் இந்த வழக்கை விசாரியுங்கள், தவறு செய்தவர்கள் யாரும் சுதந்திரமாக வெளியே சுற்றக்கூடாது என்று அவரது மனைவி கொடுத்த புகாரின் அடிப்படையிலும் சிபிஐ துறையினர் இந்த வழக்கை டெல்லி சிறப்பு சிபிஐ நீதிமன்றத்தில் தொடர்ந்தனர். இந்த நிலையில்தான் மீண்டும் விசாரணைக்காக ஆ ராசா அவர்களை டெல்லிக்கு அழைத்து சென்ற விசாரணை செய்வதற்காகவும், இந்த வழக்கில் மீண்டும் யாரெல்லாம் சிக்கிறார்கள் என்ற அனைத்து தகவல்களையும் சேகரித்து நீதிமன்றத்தில் சிபிஐ துறையினர் சமர்ப்பித்துள்ளனர். முதற்கட்டமாக ஆ ராசா, கனிமொழி மற்றும் தயாநிதி மாறன் இவர்கள் மூவரும் இன்று சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராக்கப்படுத்துள்ளதாக செய்திகளும் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மேலும் இவர்களது தண்டனை நிச்சயமாக ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு மீண்டும் மத்தியில் பாஜக ஆட்சி அமைந்தால் ஒருபோதும் இவர்கள் வெளிவர முடியாத அளவிற்கு கடுங்காவல் தண்டனை வழங்கப்படும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூறியிருப்பது சரியா என்றால் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இது தொடர்பான அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்ள உடனடியாக நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.